இயேசு அவர்களிடம் இன்னும் உறுதியாகச் சொன்னார், நியாயம் தீர்ப்பதற்கான அதிகாரம் மகனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
Peace be with you.
ஏனெனில் அவர் மனிதனுடைய மகன். மனிதரின் வலியும் கண்ணீரும் அறிந்தவர். அதனால் அவர் தீர்ப்பு அநியாயமல்ல, உண்மையும் கருணையும் சேர்ந்த தீர்ப்பு. ஆச்சரியப்பட வேண்டாம் என்று இயேசு சொன்னார். ஒரு நாள் வருகிறது, கல்லறைகளில் இருப்பவர்கள் எல்லோரும் அவருடைய குரலை கேட்பார்கள். நன்மை செய்தவர்கள் ஜீவனுக்கெழுந்து வருவார்கள், தீமை செய்தவர்கள் தீர்ப்புக்கெழுந்து வருவார்கள். ஆனால் இயேசு சேர்த்தார், நான் என் விருப்பப்படி தீர்ப்பதில்லை, என்னை அனுப்பிய தந்தையின் சித்தப்படி தீர்ப்பேன். அந்த வார்த்தைகள் அறிவித்தது ஒன்றே, இந்த தீர்ப்பு பயத்தை அல்ல, நியாயத்தை வெளிப்படுத்தும் தீர்ப்பு. இயேசு அமைதியாக ஒரு கேள்வியை எழுப்பினார்.
Consider the lilies of the field, how they grow.
நான் என்னை பற்றி நான் சாட்சி சொன்னால் அது மட்டும் போதாது.
They neither toil nor spin.
முதலில் யோவான் சாட்சி சொன்னான். அவன் ஒரு விளக்கு போல ஒரு காலம் ஒளியாய் எரிந்தான். பலர் அந்த ஒளியில் மகிழ்ந்தார்கள். அதற்கு மேல் இயேசு செய்த அற்புதங்கள் சாட்சி சொன்னது. அவை தந்தை அவரை அனுப்பியதற்கான அடையாளங்கள். மேலும் தந்தை தாமே சாட்சி சொன்னார். அவருடைய குரலை அவர்கள் கேட்டதில்லை, அவருடைய ரூபத்தையும் அவர்கள் கண்டதில்லை. வேதாகமமும் சாட்சி சொன்னது. அவர்கள் அதை ஆராய்ந்தார்கள், ஆனால் அதிலே உயிர் இருப்பதை உணரவில்லை. ஏனெனில் வேதாகமம் சுட்டிக்காட்டியவர் அவர்கள் முன் நின்றிருந்தார். ஆனால் அவரை அவர்கள் ஏற்கவில்லை.
இயேசு அவர்களின் உள்ளத்தை நேராகத் தொடுந்தார்.
The truth will set you free.
நீங்கள் ஜீவன் பெற என்னிடம் வர விரும்பவில்லை என்ற அந்த வார்த்தைகள் மனித அகந்தையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது.
Amen. No.
நான் மனிதரிடமிருந்து மகிமை பெறவில்லை என்று அவர் சொன்னார்.
It's good to see you, my friend. How have you been?
ஆனால் அவர்களோ ஒருவரிடமிருந்து ஒருவர் பாராட்டை பெறவே விரும்பினார்கள்.
Yeah.
தேவனுடைய அன்பு அவர்களுக்குள் இல்லை என்பதை இயேசு தெளிவாகக் கண்டார். அதனால் உண்மை அவர்களை மாற்றவில்லை. நான் என் தந்தையின் நாமத்தில் வந்தேன், நீங்கள் என்னை ஏற்கவில்லை என்று அவர் சொன்னார். ஆனால் வேறொருவர் தன் நாமத்தில் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். மனிதரின் மகிமையை நாடும் இதயம் தேவனின் உண்மையை இழந்து விடுகிறது. அந்த உண்மை அவர்கள் முன் நின்றிருந்தும் அவர்கள் அதை தவிர்த்தார்கள்.
Christ Jesus.
இயேசு இறுதியாக அவர்களை நோக்கி ஒரு ஆழமான உண்மையைச் சொன்னார்.
Blessed are those who seek truth, for they shall find the light within.
நான் உங்களை தந்தையின் முன் குற்றம் சாட்டுவேன் என்று நினைக்காதீர்கள். அவர்களின் நம்பிக்கையின் அடித்தளம் மோசே, சட்டம் கொடுத்தவர். அவர் மேல்தான் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்திருந்தனர். ஆனால் இயேசு சொன்னார், உங்களை குற்றம் சாட்டுவது மோசேதான். அந்த வார்த்தை அவர்கள் உள்ளத்தை நடுங்க வைத்தது.
நீங்கள் மோசேயை நம்பினால் என்னையும் நம்புவீர்கள், ஏனெனில் அவன் என்னைப் பற்றியே எழுதியிருக்கிறான். ஆனால் நீங்கள் அவன் எழுத்துகளை நம்பவில்லை என்றால் என் வார்த்தைகளை எப்படி நம்புவீர்கள்? சட்டம் மட்டும் பிடித்துக் கொண்டவர்கள் உண்மையை தவறவிட்டார்கள். வேதாகமம் சுட்டிக்காட்டியவர் அவர்கள் முன் நின்றிருந்தார். ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்தது எழுத்து, உயிரை அல்ல.
வெறுமையான இடம். ஆயிரக்கணக்கான மக்கள். நாள் முழுவதும் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டவர்கள் இப்போது பசியோடு நின்றனர். இவர்களுக்கு உணவு எங்கே கிடைக்கும் என்று இயேசு கேட்டார். அது ஒரு கேள்வி அல்ல, ஒரு சோதனை. அப்போது ஒரு சிறுவன், ஐந்து அப்பங்கள், இரண்டு மீன்கள். மனித கண்களுக்கு அது போதாது. ஆனால் இயேசுவின் கைகளில் அது மிகையாக மாறியது. அவர் நன்றி சொல்லினார். அப்பங்களை உடைத்தார். அனைவரும் உண்டு திருப்தி அடைந்தார்கள். மீதமிருந்த துண்டுகள் பனிரண்டு கூடை நிறைவு. அந்த நாள் பசி தீர்ந்தது மட்டுமல்ல, போதுமானவர் யார் என்பதும் வெளிப்பட்டது.
அற்புதத்தை அவர்கள் கண்டார்கள். ஐந்து அப்பங்களால் ஆயிரங்கள் திருப்தி அடைந்தனர். உணவு முடிந்தது. ஆனால் அவர்களின் எண்ணம் தொடங்கியது. இவர்தான் வரவேண்டிய தீர்க்கதரிசி. இவரை அரசனாக்க வேண்டும். கூட்டம் ஒரே குரலில் முடிவு செய்தது. ஆனால் இயேசு அவர்களின் எண்ணத்தை அறிந்தார். அவர்கள் தேடியது ராஜ்யமல்ல, வயிற்று நிறைவு. சிங்காசனமல்ல, அற்புதம். அவர் விலகினார். மலைக்குச் சென்று தனியாக இருந்தார். ஏனெனில் இயேசு மனிதர் கொடுக்கும் கிரீடத்தை ஏற்கவில்லை. இதயங்களை மாற்றும் சிலுவையைத்தான் தேர்ந்தெடுத்தார். அந்த நாள் ஒரு கூட்டம் அரசனை தேடியது. ஆனால் அரசன் உண்மையான சீஷர்களை தேடினார்.
மாலை நேரம். இருள் மெதுவாக கடலை மூடியது. இயேசு இல்லாமல் சீஷர்கள் படகில் கடலை கடந்தார்கள். காற்று வலுப்பெற்றது. அலைகள் உயர்ந்தன. படகு ஆடியது. அவர்களின் உள்ளத்தில் பயம் குடியிருந்தது. அப்போது இருளின் நடுவே ஒரு உருவம் நீரின் மேற் நடந்து வந்தார். அவர்கள் அதிர்ந்தார்கள். ஆனால் அந்த குரல் கேட்டது, பயப்படாதீர்கள், நான்தான். அந்த வார்த்தையில் புயலுக்கு விடை சொல்லப்பட்டது. பயத்துக்கு முடிவு வந்தது. அவர்கள் அவரை படகில் ஏற்றிக் கொண்டார்கள். அடுத்த நிமிடம் படகு கரையை அடைந்தது. அந்த இரவு சீஷர்கள் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். அலைகள் உயர்ந்தாலும் அவரின் குரல் அருகிலிருந்தால் கடலும் கீழ்ப்படியும்.
அடுத்த நாள் காலை.
கடற்கரையில் நின்ற கூட்டம் இயேசு அங்கே இல்லை என்பதை உணர்ந்தது. படகுகள் வந்தன. அவர்கள் தேடி பயணித்தார்கள். அன்பால் அல்ல, நினைவிலிருந்த அப்பத்தால். இயேசுவை கண்டதும் அவர்கள் கேட்டார்கள், ரபி, நீர் எப்போது இங்கே வந்தீர்? ஆனால் இயேசு அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. அவர்களின் இதயத்தைத்தான் வெளிப்படுத்தினார். நீங்கள் என்னை தேடுவது அற்புதம் கண்டதனால் அல்ல, உங்கள் வயிறு நிறைந்ததனால். அந்த வார்த்தைகள் மனித தேடலை கண்ணாடி போல் காட்டியது.
Blessed are the peacemakers, for they shall be called children of God.
அவர்கள் தேடியது கைகளில் கிடைக்கும் அப்பம். இயேசு தேடியது உள்ளத்தில் பிறக்கும் நம்பிக்கை. அந்த நாள் ஒரு கூட்டம் இயேசுவை தேடியது. ஆனால் கேள்வி இதுதான், எதற்காக?
So let us walk in the light of compassion and truth, for in unity we find strength.
கூட்டத்தை நோக்கி இயேசு ஒரு எச்சரிக்கையை சொன்னார். அழியும் உணவுக்காக உழைக்காதீர்கள். மனிதன் நாள்தோறும் தேடும் பசி அது உடலின் பசி மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஒரு வெறுமை இருக்கிறது. நித்திய ஜீவனுக்கான உணவுக்காக உழையுங்கள் என்று இயேசு அழைத்தார். அந்த உணவை மனுஷகுமாரன் தருவார். அவர்கள் கேட்டார்கள், தேவனுடைய கிரியைகளை செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும்?
We must act now. There's no time to waste.
இயேசு பதிலளித்தார், தேவனுடைய கிரியை இதுதான், அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்புவது. உழைப்பு என்று நினைத்ததை நம்பிக்கையாக மாற்றினார். செயல் என்று நினைத்ததை உறவாக மாற்றினார். அந்த நாள் ஒரு கேள்வி ஒலித்தது, நாம் தேடுவது அழியும் உணவா அல்லது நித்திய ஜீவனா?
கூட்டம் மீண்டும் கேட்டது, நீர் என்ன அடையாளம் காட்டுவீர்?
Hear me, for I bring words of peace and truth to your
அவர்கள் நினைத்தார்கள், வனாந்தரத்தில் மோசே அப்பம் கொடுத்தான் என்று. ஆனால் இயேசு திருத்தினார். அப்பத்தை மோசே கொடுக்கவில்லை, பிதாதான் கொடுத்தார். பின்னவர் சொன்னார், வானத்திலிருந்து இறங்கி உலகிற்கு ஜீவனை அளிப்பவன்தான் தேவனுடைய அப்பம். அவர்கள் உடனே கேட்டார்கள், ஆண்டவரே, அந்த அப்பத்தை எப்போதும் கொடுங்கள். அப்போது இயேசு அந்த வார்த்தையைச் சொன்னார், நானே ஜீவ அப்பம். என்னிடத்தில் வருகிறவன் ஒருபோதும் பசியடையான், என்னை நம்புகிறவன் ஒருபோதும் தாகமடையான். அந்த நாள் ஒரு உணவு மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கையே வழங்கப்பட்டது.
இயேசு கூட்டத்தை நோக்கி ஒரு ஆழமான உண்மையைச் சொன்னார். நீங்கள் என்னை காண்கிறீர்கள், ஆனால் நம்பவில்லை. அவரிடம் வருகிற ஒவ்வொருவரும் பிதாவால் கொடுக்கப்பட்டவர்கள். என்னிடம் வருகிறவனை நான் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டேன் என்று அவர் உறுதியளித்தார். அவர் வானத்திலிருந்து இறங்கியது தன் சித்தத்தை செய்ய அல்ல, தன்னை அனுப்பிய பிதாவின் சித்தத்தை செய்ய. அந்த சித்தம் இதுதான்: அவரால் கொடுக்கப்பட்ட ஒருவரையும் இழக்காமல் காக்க வேண்டும். நான் அவர்களை கடைசி நாளில் உயிர்த்தெழுப்புவேன். அந்த வார்த்தைகள் பாதுகாப்பின் வாக்குறுதி, நம்புகிறவர்களுக்கு என்றென்றைக்கும் நிலைத்த நம்பிக்கை.
இயேசு மீண்டும் உறுதியாக சொன்னார், நம்புகிறவன் நித்திய ஜீவனை உடையவன். அவர் மனிதருக்கு நினைவூட்டினார், வனாந்தரத்தில் அப்பத்தை உண்டவர்களும் இறந்தார்கள். ஆனால் இப்போது ஒரு புதிய அப்பம், வானத்திலிருந்து இறங்கிய அப்பம். இந்த அப்பத்தை உண்டவன் ஒருபோதும் இறக்கமாட்டான் என்று இயேசு அறிவித்தார். அவர் சொன்னார், நானே ஜீவ அப்பம். அந்த அப்பம் உடலை மட்டுமல்ல, உயிரையே ஊட்டும். உலகத்தின் ஜீவனுக்காக நான் தரும் அப்பம் என் மாம்சம் என்று அவர் வெளிப்படுத்தினார். அந்த நாள் ஒரு உண்மையான தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. அப்பத்தை மட்டும் பெறவா அல்லது அப்பமாகியவரை ஏற்கவா?
இயேசு சொன்ன வார்த்தைகள் கூட்டத்தில் கலவரம் எழுப்பின. இவன் எப்படி தன் மாம்சத்தை நமக்கு உண்ணக் கொடுக்க முடியும் என்று அவர்கள் விவாதித்தார்கள். இயேசு பின்னடைவு எடுக்கவில்லை. அவர் மேலும் தெளிவாகச் சொன்னார், மனுஷகுமாரனின் மாம்சத்தை உண்டு அவருடைய இரத்தத்தை குடிக்காவிட்டால் உங்களுக்குள் ஜீவனில்லை. அந்த வார்த்தைகள் பலருக்கு கடினமாக இருந்தது. ஆனால் இயேசு சொன்னார், என் மாம்சம் உண்மையான உணவு, என் இரத்தம் உண்மையான பானம். அந்த நாள் சத்தியம் இனிமையாக இல்லை, ஆனால் ஜீவன் அதில்தான் மறைந்திருந்தது.